இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட அணுகுமுறையை மாற்றிக்குவீங்க. உடன் பிறந்தவர்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்க. மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் புது இடத்துக்கு கடையை மாற்றுவீங்க. உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீங்க. மதிப்பு கூடும் நாளாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கையோட பொதுக்காரியங்களில் ஈடுபடுவீங்க. பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீங்க. புண்ணிய ஸ்தலங்கள் போயிட்டு வருவீங்க. பிரபலங்கள் உதவி செய்வாங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். உற்சாகமான நாளாக இருக்கும். மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்றதுனால ஒரே முயற்சியில் முடிக்க வேண்டிய விஷயங்களை பல முறை அலைஞ்சு தான் முடிக்க முடியும். அனாவசியமாக மற்றவங்களோட விவகாரத்தில் தலையிட வேணாம். சிலர் உதவுவதை போல உபத்திரவம் தருவாங்க. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீங்க. உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். வளைந்து கொடுக்க வேண்டிய நாள். கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகள் உங்கள் மனம் கோணாமல் நடந்துக்குவாங்க. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பாங்க. போராடி வெல்லும் நாளாக இருக்கும். சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. வழக்கில் வெற்றி பெறுவீங்க. நாடி வந்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. வெளியூரிலிருந்து சுப செய்திகள் வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். அமோகமான நாளாக இருக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நல்லவங்க யாருன்னு தெரிஞ்சுக்குவீங்க. நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரோட ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. கனவு நனவாகும் நாளாக இருக்கும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு புதிய கோணத்தில் சிந்திச்சு பழைய சிக்கலை தீர்ப்பீங்க. தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாக இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தினர் உங்களை ஆலோசனையை ஏற்பாங்க. சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பள்ளி பருவ உறவுகளை சந்திப்பீங்க. உறவினர்கள் மதிப்பாங்க. வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேலதிகாரி வியப்பர் வியக்கிற மாதிரி இருக்கும். தைரியம் கூடும் நாளாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். விலகி நின்றவங்க விரும்பி வருவாங்க. நட்பு வட்டம் விரியும். சுறுசுறுப்போடு செயல்பட்டு தேங்கி கிடந்த வேலைகளை முடிப்பீங்க. வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீங்க. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து செய்வீங்க. புது அத்தியாயம் தொடங்கும் நாளாக இருக்கும். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு ராசிக்குள்ள சந்திரன் தொடர்றதுனால பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். பிள்ளைகள் கிட்ட கோபத்தை காட்ட வேண்டாம். சிக்கனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவாங்க. வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. நாவடக்கம் தேவைப்படும் நாளாக இருக்கும்.
கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே அனுசரித்து போகணும். பழைய கசப்பான சம்பவங்களை பேசிகிட்டு இருக்க வேண்டாம். உறவினர்களால் சங்கடங்கள் வரும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களோட மோதல்கள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இருக்கும். மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு கனிவான பேச்சால் காரியம் சாதிப்பீங்க. பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்ச்சி அடைவீங்க. சிலர் உங்களோட உதவியை நாடுவாங்க. புது நட்பு மலரும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவாங்க. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்குவீங்க. சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.